இயற்கை போகும் போக்கிலேயே பயணம் செய். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்போவுமே நீங்கள் வாழும்போது ரொம்ப மூளைக்கு வேலை கொடுத்துட்டு கற்பனை பண்ணிட்டு வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ரொம்ப சிரமமானதாக உங்களுக்கு தெரியும். அப்படி ஒவ்வொரு நாளும் சிரமமானது போல் வாழ்க்கையை நகர்த்த வேண்டும் என்றால் அது மிகவும் கடினமானது. நீங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். இயற்கை போகும் போக்கிலேயே நீங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மரம் இருக்கிறது என்றால் அது மனதுக்கு மட்டும் சுகத்தை கொடுப்பதில்லை, அது உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மரம் கண்ணுக்கு பசுமையாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் மனிதனுக்கு நிழலும் கொடுக்கிறது. இயற்கையில் இருக்கும் அத்தனை உயிர்களுக்கும் அந்த மரம் உறுதுணையாக இருக்கிறது. மனிதனுக்கு மட்டுமா மரம் நிழல் கொடுக்கிறது? அது எல்லா உயிர்களுக்கும் நிழல் கொடுக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இயற்கை போகும் போக்கிலே நீங்கள் போனால் இந்த இயற்கையை உருவாக்கியது இறைவன்தான். இறைவனுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று. உங்கள் கடமையை மட்டும் நீங்கள் சரியாகச் செய்யுங்கள். அன்றாடும் உங்களுடைய உழைப்பை இந்த பிரபஞ்சத்திற்கு கொடுங்கள். உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் என்ன கொடுக்க வேண்டும், அது எப்போது கொடுக்க வேண்டும் என்று அதற்கு நன்றாக தெரியும்.
அதை விடுத்துவிட்டு உங்கள் மனதை அன்றாடும் அதை வருத்தி கொள்ள வேண்டாம். வருத்தி கொள்வதால் எந்த நன்மையும் கிடையாது. உங்களுடைய உழைப்பு மட்டும் அன்றாடம் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அந்த உழைப்புக்கு ஊதியம் ஒரு நாள் நிச்சயம் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. கடமையைச் செய், பலனை எதிர்பார்க்காதே என்றால் உழைத்துவிட்டு சாயங்காலம் உங்களுக்கு ஊதியமில்லை என்றால் வாழ்க்கை நடத்த முடியாது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்க வேண்டாம் என்றால் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெறுவது மட்டுமல்ல, வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் என்ன ஆக வேண்டும் என்ற ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சத்திற்கு மட்டுமே தெரியும். அந்த விஷயத்தை கடமையை செய், பலனை எதிர்பார்க்க வேண்டாம் என்ற வார்த்தையை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கிறது. அதுதான் அதிர்ஷ்டம் என்று சொல்வதுண்டு. அந்த அதிர்ஷ்டம் எப்படி வரும் என்றால் உங்களுக்கு தெரியாமலேயே அந்த அதிர்ஷ்டம் வரும். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்துக்கு தகுதியுள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அதிர்ஷ்டம் என்ற விஷயம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அதுதான் இறைவனின் தீர்ப்பு என்று மனதில் பதிய பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்ற தத்துவத்தில் இயற்கை போகும் போக்கிலேயே நீங்கள் போய்க்கொண்டிருங்கள். உங்களுக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்று இந்த இயற்கைக்கு தெரியும். ஆகையால் உங்கள் மனதை ஒவ்வொரு நாளும் வருத்தி கொண்டு வாழ்வது எந்த பயனும் கிடையாது. கடமையை செய்து கொண்டிருங்கள். உங்களுடைய கனவை நனவாக்குவது இந்த இயற்கைதான். நன்றி.